வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to Thirai Talkies. Latest cinema Updates-க்கு நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. தமிழ் சினிமாவில் காதல் கொண்டேன் படத்தின் மூலம் அறிமுகமாகி குறுகிய காலத்திலேயே தனித்துவமான நடிகையாக வலம் வந்தவங்க சோனியா அகர்வால். இயக்குனர் செல்வராகவனை திருமணம் செய்த பிறகு சில காலம் நடிப்பிலிருந்து ஒதுக்கி இருந்தாங்க. திருமண முறிவு, மீண்டும் ரீஎன்ட்ரி என பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்த அவங்க இப்போது ஒரு புதிய பேட்டியில மனம் திறந்து பல விஷயங்களை பேசியிருக்காங்க. நான் செய்த மிகப்பெரிய தவறு அதுதான் என சொல்லி அவங்க வருந்திய விஷயம் எது தெரியுமா? சினிமா வாழ்க்கையில உச்சத்துல இருந்தபோது நடிப்பிலிருந்து விலகியதுதான். திருமணத்திற்கு பிறகு நான் நடிக்காமல் இருந்தது தான் நான் பண்ண பெரிய தப்புன்னு வெளிப்படையா பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம புதுப்பேட்டை படத்தில் நடிக்கும்போது ஜூனியர் என்டிஆர், பிரபாஸ் ஆகியோருடன் தெலுங்கு படங்கள்ல நடிக்க அவங்களுக்கு வாய்ப்பு வந்ததாகவும் கால்ஷீட் பிரச்சனை காரணமாக அந்த படங்களை இழந்ததாகவும் வருத்தத்துடன் தெரிவிச்சிருக்காங்க. அந்த இரண்டு படங்களுமே தெலுங்கில் பெரிய வெற்றியை பெற்றதாகவும் கூறியிருக்காங்க. இப்போது கிஃப்ட்டுங்கிற படத்துல போலீஸ் அதிகாரியா ஒரு போல்டான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய ஏஞ்சல் ரோல்கள்ல நடிச்சிருக்காங்களாம். ஆனா போலீஸ் ரோல் ரொம்ப கஷ்டம்னு சொல்றாங்க. ஆனா போலீஸ் ரோல் ரொம்ப கஷ்டம்னு சொல்றாங்க. தொடர்ந்து மாறுபட்ட வேடங்களில் நடிக்க ஆசைப்படுற சோனியா அகர்வால் நீதிபதி, அரசியல்வாதி போன்ற கேரக்டர்லையும் நடிக்க இருக்காங்களாம். சமூக வலைதளங்கள் மூலமா ரசிகர்கள் காட்டும் அன்பு தனக்கு பெரிய உத்வேகத்தை கொடுப்பதாகவும் சமூகத்திற்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதாக சொன்னாங்க. இப்போதைக்கு அரசியல் வர ஐடியா இல்லைன்னும் விஜய் கட்சியில சேர்றதை பத்தி யோசிக்கலன்னும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. காதல் கொண்டேன் படம் சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் கதை நன்றாக இருந்ததால் தான் அது பெரிய வெற்றி பெற்றதுன்னு குறிப்பிட்ட அவங்க காதல் கொண்டேன் பார்ட் டூ பத்தி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கணும் சந்தோஷமா சொன்னாங்க. இது போல பல விஷயங்களை அந்த பேட்டியில சோனியா அகர்வால் மனம் திறந்து பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் போடுங்க. நம்ம திரை டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான திரை அப்டேட்ல சந்திப்போம்.